திரும்பும் திசையெல்லாம் உளியின் ஓசை கேட்கும் இந்த பகுதிதான் கள்ளக்குறிச்சியில் உள்ள அண்ணா நகர். இங்கு எழுநூறுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினரின் பிரதான தொழிலாகவும் வாழ்வாதாரத்திற்கு ஊன்றுகோலாகவும் இருப்பது மரசிற்ப கலைதான். தமிழகத்திலேயே மரசிற்ப கலைஞர்கள் அதிகம் வசிக்கும் முக்கிய பகுதிகளில் ஒன்றாகவும் இந்த கள்ளக்குறிச்சி தான் விளங்குகிறது. கண்களால் பார்க்கும் உருவத்தை நேர்த்தியான முறையில் ஆறு அடி அங்குல சிலை முதல் ஆறரை அடி உயரம் கொண்ட சிலை வரை செய்யும் வல்லமை படைத்த கலைஞர்களின் கைகளுக்குள் அடங்கிய உளியால் எழுப்பப்படும் ஓசையில் பிறக்கும் சிற்பங்களுக்கு தமிழ்நாடு மட்டுமல்ல உலகெங்கிலும் நல்ல வரவேற்பு இருப்பது குறிப்பிடத்தக்கது. மரசிற்ப கலையையும் கலைஞர்களையும் அங்கீகரிக்கும் விதமாக கள்ளக்குறிச்சியில் உருவாகும் மரசிற்ப கலைக்கு சமீபத்தில் தமிழக அரசால் புவிசார் குறியீடு சான்றிதழ் குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்த கலைஞர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இது ஒரு புறம் இருக்க, மறுபுறம் புவிசார் குறியீடு சான்றிதழில் இடம்பெறாத விஸ்வகர்மா சமூகத்தை சேர்ந்த மரசிற்ப கலைஞர்கள் பட்டியலில் தங்கள் சமூகத்தின் பெயர் இடம்பெறாமல் இருப்பது தங்களுக்கு ஏமாற்றத்தையும் வேதனையும் தந்திருப்பதாக தங்களின் ஆதங்கத்தை வெளிப்படுத்தியுள்ளனர். கன்னியாகுமரியில் வடிவமைக்கப்பட்ட திருவள்ளுவர் சிலை முதல் முதன் முதலாக உருவாக்கப்பட்ட தேர் வரை பல்வகை பாரம்பரிய சிற்பங்களை செதுக்கியவர்கள் விஸ்வகர்மா சமூகத்தினர் தான் என்றும், முந்தைய காலங்களில் மரசிற்பக்கலையை மாற்று சமூகத்தினருக்கு கற்றுத்தந்ததும் இதே சமூகத்தினர் தான் என்றும் கூறுகிறார் சிற்பக்கலைஞரான சத்யராஜ்.
எல்லாருக்குமே தெரியும், இந்த பழமையான தேர்களில் குப்பமுத்து ஆசாரி செஞ்சதாக இருக்கட்டும், இப்போ கன்னியாகுமரியில் அந்த கல் சிலை திருவள்ளுவர் செஞ்சுருக்காருன்னா அது வந்து கணபதி ஸ்தபதியார் அவர் எல்லாருமே பார்த்திங்கன்னா நம்ம விஸ்வகர்ம சமூகத்தினர் தான் செஞ்சுருக்காங்க. அவங்கள கௌரவப்படுத்துகிற விதமாக இங்கேயும் பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சிலிருந்து ஐம்பது பேருக்கு மேலே இந்த தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எங்கள் சமுதாயத்தை நீங்கள் சேர்க்காதால நாங்கள் எங்களுக்கும் அதில் ஒரு வருத்தம் இருக்குது. எங்களையும் சேர்த்து நீங்கள் கௌரவப்படுத்தி சந்தோஷப்படுத்தணும்னு தமிழக அரசை நான் வேண்டி கேட்டுக்கிறேன்.
தங்களின் கலைக்கான அங்கீகாரத்தை கேட்டு நிற்கும் இந்த மரசிற்ப கலைஞர்களின் ஆதங்கத்தை உணர்ந்து தமிழ்நாடு அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே கள்ளக்குறிச்சி மரசிற்ப கலைஞர்களின் கோரிக்கையாக உள்ளது. வசந்த் செய்திகளுக்காக செந்தில்குமார்.